மீனா, ஏன் இப்படி பண்ற? உங்க அண்ணன் உனக்கு கெடுதல் நினைப்பானா? மீனா, உன் எதிர்காலம் நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் இப்படி செய்யறேன்.
நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருந்தா எப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிருப்பீங்களோ? என்ன கட்டி கொடுக்கறேன்னு அவருக்கு வாக்கு கொடுத்துட்டு இப்போ பணத்துக்கு என்ன விற்க பாக்குறீங்க.
குமார் ரொம்ப நல்லவன், பெரிய பணக்காரன், உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்துவான். நீ நல்லா வாழணும்னு ஆசைப்படுறது இந்த அண்ணனோட தப்பா?
அதுக்காக மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு கழுத்து நீட்ட என்னால முடியாது. வாழ்ந்த அவரோட தான் வாழ்வேன், எல்லாத்தையும் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
இதுக்கு மேல எதுவும் பேசாத. இப்ப வரப்போறியா இல்லையா?
என்னை வெட்டி கொன்னாலும் சரி, அவன் முன்னாடி நான் வர மாட்டேன்.
என்ன சொன்ன?
ஐயோ, முதல்ல நீங்க வெளி கத்தாதீங்க, அவன் குழந்தை விழுந்து போகுது.
அவன் என்ன பேச்சு பேசுறா பத்தியா?
என்னங்க நீங்க கொஞ்சம் கூட புரியாம இருக்கீங்க? வாங்க நீங்க முதல்ல வாங்க நீங்க.
என்னாச்சு?
இல்ல, என் தங்கச்சிக்கு கொஞ்சம் உடம்பு
ஐயோ, உடம்பு சரியில்லையா? கூப்பிடுங்க, டாக்டர் கிட்ட போலாம்.
இல்லைங்க. இல்ல, கொஞ்ச நேரத்துல சரியாயிரும்.
அப்புறம் ஏன் சோகமா இருக்கீங்க?
பொண்ணு பார்க்க வந்த நேரத்துல இந்த மாதிரி ஆகி போச்சு.
அட என்ன இது, எத்தனையோ பேருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிடுது. அதுக்காக வேணாம் நான் சொல்ல முடியும்? என்ன பார்க்காத பொண்ணா? பார்த்த பொண்ணு தானே. என்ன உங்க தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், நிச்சயம் பண்ணி தரணும். அதானே வந்து ஊர் சட்டம். எடுங்கப்பா தாம்பளத்தை. புடவை எடு எடியா. ஐயா, தேதியை குறிக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப வருத்தப்பட்டு என்னடா பிரயோசனம்? தலை தலையா அடிச்சுக்கிட்டானே அந்த பையன், சாவகாசம் வேண்டான்னு காட்டியா தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுனியே, இப்ப என்னாச்சு? நடு ரோட்ல நிக்க வச்சு மூஞ்சில கரிய பூசிட்டானே, அவன் நல்லா இருப்பானா?
அம்மா, ஏன் அனாவசியமா சத்தம் போட்டுக்கிட்டு?
அவன்
நடக்கணும்னு விதி இருந்தா நடந்துட்டு போகுது. உள்ள போய் படு, போ.
விதி இல்லடா, காசு பண்ற வேலை. கேவலம் காசுக்காக உன்னை தூக்கி எறிஞ்சிட்டானே, அவன் காசுக்காக எதையும் பண்ணுவான்டா. இப்பவாவது தெரிஞ்சுக்கிட்டியா அவன் யாருன்னு? பேச மாட்டியே. அவனை பத்தி பேசினா அவனை கோபம் பொத்துக்கிட்டு வந்துருமே. எக்கடாவது கட்டுப்போ போ. ஒரு புள்ள பெத்த உருப்படணும், அது உருப்படுற வழியா தெரியல. பெத்தவ பெத்த கேட்டா தானே அது உருப்படும். அவர் இருந்தா இப்படி நடக்குமா? நடக்கத்தான் விட்டுருப்பாரா? என்னை தனியா தவிக்க விட்டுட்டு அவர் போய் சேர்ந்துட்டாரு. எல்லாம் என் தலை விதி.
எங்க வந்த?
எங்க வரணுமோ அங்கதான் வந்திருக்கேன்.
நீ சொல்றது தப்பு. அது முடிஞ்சு போன கதை.
இல்ல, இது தொடர வேண்டிய கதை.
அதை முடிவு செய்ய வேண்டியது நான் இல்ல, உங்க அண்ணன்.
எங்க அண்ணனை கேட்டுக்கிட்டா நான் உங்க மேல ஆசைப்பட்டேன். கூட பிறந்தவன் தான் சுயநலக்காரனா மாறிட்டான். இது நம்ம வாழ்க்கை, இதை முடிவு பண்ண வேண்டியது நாம தான். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை நான் என் புருஷனாவே நினைச்சிட்டேன். நீங்களே என்ன கைவிட்டுட்ட.
இது பார், உன் கழுத்துல நான் தாலி கட்டுறதா இருந்தா உன் நல்லது கெட்டதுல நான் பங்கெடுத்திருப்பேன். அது வரைக்கும் உன் வாழ்க்கையை முடிவு பண்ண வேண்டியது உங்க அண்ணன் தான்.
அவர் தான் முடிவு பண்ணிட்டாரு. என் ஆசையில மண் அள்ளி போட்டுட்டு பணத்துக்கு என்ன விற்க பாக்குறாரு.
பார், ஊர் அறிய உனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு. நீ இங்க வந்தது ஊருக்கு தெரிஞ்சா உன் குடும்பத்துக்கு தான் அவமானம். வீராசாமி அவமானப்படுறது என்னால தாங்க முடியாது. இனிமே என்ன பார்க்க வராத. நான் நடுவுல வந்தவன், நடுவுல போறதுதான் நியாயம்.
ஏய், தேவதாஸ் நிக்கிறாரு, பாத்துட்டு வரேன். அர்ஜென்டா இருந்தா கூப்பிடுறேன், அப்ப வாங்க. காதலிலே தோல்வியுற்றான் காளை ஒருவன். என்ன முத்து, சௌக்கியமா? பாரேன், பிஞ்ச வலைய தச்சுக்கிட்டு இருக்க, புது வலைய வாங்க முடியல. எப்ப கல்யாணம்? என்னன்னு இப்படி கோச்சுக்கிற? அன்னைக்கு வீரசாமி வீட்டுக்கு நிச்சயதார்த்தத்துக்காக ஊர்வலமா வந்தனா, அப்ப நீ எதிர் ஊர்வலம் விட்டிய, அதான் பொண்ணு எங்க பார்க்க போன?
ஏய், என் காலை மிதிச்சா அவன் தலையே மிதிக்கிறவன் நான். வீராசாமிக்காக சும்மா இருக்க, மரியாதையா போயிடு.
கண்ணா, நீ தலையை மட்டும்தான் மிதிப்ப, நான் தலைய கிள்ளி எடுத்துருவேன். பணக்காரங்கிட்ட மோதாதமா, ரொம்ப தப்பு. பணம் பாதாள வரைக்கும் பாயும். நீயும் வீராசாமியும் ஏதோ ஒட்டியே போன மாதிரி இருந்தீங்களே, இப்ப என்ன ஆச்சு? பிரிச்சுட்டேன் பாத்தியா? விழுந்து விழுந்து காதலிச்சிய, என்ன ஆச்சு? அடிபட்டதான் மிச்சம். நேத்து வரைக்கும் உன் காதலி, நாளைக்கு என் பொண்டாட்டி.
சை, இன்னொருத்தன் காதலிய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளைய, வெக்கம் இல்ல? ஏய், என்னமோ என்னையும் வீராசாமி பிரிச்சுட்டான்னு சொல்றியே. தண்ணிக்குள்ள கல்ல போட்டா தண்ணி பிரியும், ஆனா அந்த தண்ணி மறுபடியும் சேர்ந்துரும். ஆனா அந்த கல்லு முழுகிடும். அதான்டா நீ.
கல்லா இருந்தா மண்ணா இருந்தா நமக்கு என்ன? இந்த கல்லு இது வரைக்கும் ஒன்ன சித்திரவதை பண்ணுச்சு, இனிமேதான் உன் காதலியை கல்யாணம் பண்ணி சித்திரவதை பண்ண போதும்.
ஏய், மீனா கழுத்துல யார் தாலி கட்டுறன்னு பாக்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
போட்டா ரொம்ப பொறுக்கி பழப்புன்ற மாதிரி பின்னிருவேன்.
நின்னு பேச தைரியம் இருந்தா. எங்கடா கோவமா போறீங்க? அவன் அண்ணன் போயிட்டு வாங்கன்னு மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கான். ஏறுங்கடா வண்டியில, ஏறுங்கடா, போங்கடா. வரதா தம்பி.
ஐயோ,
ஐயோ ஐயோ, அட பாவி, அவன் என்னமா சூடு போட்டு வச்சிருக்கான். அவன் உருப்பிடுவானா? அவன் விளக்குவானா? கட்டையில போக.
நல்ல வேளை நீ வந்து காப்பாத்துற, இல்லன்னா படாத இடத்துல பட்டிருக்கோம். உன் கையால மருந்து போட்டா சரியா போகும்னா நந்தி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்கான்.
நீங்க கவலையே படாதீங்க. பால்ல மயக்க மருந்த கலக்கி அவனை ஒரு வழி பண்ணிட்டு வர்றேன்.
நல்ல ஐடியா.
மச்சான், இந்தாங்க பாலு.
பாலா? என்னது புது பழக்கமா இருக்கு?
கலப்பா இருக்கீங்களேன்னு கொண்டு வந்தா.
ஓ, என் மேல அவ்வளவு பாசம். அவனுக்கு கொடுத்தியா?
இனி இல்ல மச்சான்.
அடி பாவி, அது வாயில்லா ஜீவன், அது கொஞ்சம் ஊத்தி விடு.
சரி. ஆ மச்சான், பாலை நல்லா குடிங்க.
நல்லா குடினா இப்படி காது வழியா குடிக்க முடியுமா?
குடிங்க மச்சான்.
செவத்தம்மா, என்ன பால்லயே கிக்கேற மாதிரி இருக்கு? என்ன
கலப்பா இருக்கா மச்சான்? படுத்துக்குங்க.
எழுந்துக்கு போய்.
நாய, நான் படுக்கவே இல்லை, எழுந்திரிச்சு போங்க.
இல்ல, அவங்க பாஷையில படுத்துக்கோன்னு சொல்றேன்.
ஓ, அவங்க பாஷையில எழுந்திரிச்சு போனா படுத்துக்கன்னு அர்த்தமா?
படுத்துக்குங்க. ஆள் அவுட்டு, இன்னும் ரெண்டு நாளைக்கு எழுந்திருக்கவே மாட்டான்.
மருந்து நிறைய போட்டு கொடுத்துட்டியோ?
என்னது?
இவன் சூடு போட்டுதான் வலிக்குது.
இருங்க, மருந்து எடுத்துட்டு வரேன்.
டூ மந்திரகாளி, ஒண்ணும் செய்ய முடியாத, நாங்க கொஞ்சம் போறோமே. ஓடியா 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 ஓடியா.
முதுக காட்டுங்க, நான் மருந்து போடுறேன்.
போடு போடு, நல்லா போடு.
என்னாச்சு?
பாத்தியா, தூக்கத்துல கூட இந்த ஆளு உதைக்கிறையா. இப்ப போடு. உன் கையால மருந்து போடுறதா இருந்தா நான் காலம் முழுவதும் சூடு வாங்கி கொண்டிருப்பேன் கண்ணே.
மச்சான், இனி எந்த சக்தியாலும் நம்மை பிரிக்க முடியாது.
ஆ.
கடிக்காதே, அது பிடிக்காதே, ஆத்தாடி இளவரை கொண்டு கட்டி பறக்குது பறக்குது. கடலோர கவிதையே கவிபாடும் இளமையே, கடலோர கவிதையே கவிபாடும் இளமையே.
மெத்த ஒண்ணு வாங்கி வந்தேன், தூக்கத்தை நான் வாங்கவில்லை. மெத்த ஒண்ணு வாங்கி வந்தேன், தூக்கத்தை நான் வாங்கவில்லை. வேத்தா எனக்கு தான் ஜலதோஷம் பிடிக்குது. தள்ளி நின்று பார்க்க வேண்டாம், அள்ளி கொள்ள எழுந்தி.
கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே, கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே.
கடிக்காதே அது துடிக்காதே, ஆத்தாடி இளமலை கொண்டு கட்டி பறக்குது பறக்குது. கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே, கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே.
பாதப்பட்ட மண்ணெடுத்து பல்விளக்க ஆசை வச்சேன். பாதப்பட்ட மண்ணெடுத்து பல்விளக்க ஆசை வச்சேன்.
கனிபோல் இனிமையாய் கனிபாடும் தலைவியே,
தனியாய் புலம்பியே தவிக்காதே தலைவனே.
இளைய வெண்ணிலாவில் இன்று இனிய கீதம் பாடுவோம்.
பழைய சோறு ஊறுகாயும் போல வந்து கூடுவோம்.
ஆத்தாடி இளமலை கொண்டு கட்டி பறக்குது பறக்குது. கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே, கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே.
கடிக்காதே அது பிடிக்காதே, ஆத்தாடி அத்தை, அத்தை,
நீயா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ம் ம் நல்லா இரு நல்லா இரு. நேத்து தான் நிச்சயமாச்சு, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களாக்கும்?
ஆமா அத்தை, அவர் உங்ககிட்ட சொல்லலையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலேதான் உங்க புள்ள கோயில வச்சு தாலி கட்டினாரு.
முத்து உனக்கு தாலி கட்டினானா? பெத்தவளுக்கு கூட தெரியாம என் மகன் ஒரு நாள் அப்படி செஞ்சிருக்க மாட்டான். இத பாருடி, திருட்டு தாலி கட்டுற பயந்தாங்குழி பயல நான் பெறல. ஆமா, இப்ப அவன் எங்க இருக்கான்?
கோயில இருக்காரு.
வாடி என் கூட வா.
அத்தை,
வாங்க.
அத்தை,
எங்கடி என் பிள்ளை எங்க இருக்கான்?
இங்கதான் திறந்தாரு.
தாலி கட்டினவன் உன்னை மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அவன் இங்க இருந்திருப்பானா?
அது வந்து நான் கோயிலே இருக்கேன், நீ போய் அம்மாவை சமாதானப்படுத்துன்னு சொல்லி என்னை அமுச்சு வச்சாரத்த.
இந்தாடி தில்லு முள்ளு பண்ணாத. கோயில்ல இருந்தவன் மாயமா மறந்துட்டானா?
என்னம்மா இது? இந்த விஷயத்துல போய் ஒரு பொண்ணு போய் சொல்லுமா?
என் கழுத்துல தாலி கட்டினது உங்க மகன் தான். இந்த சாமி மேல சத்தியம்.
அப்புறம் என்னம்மா, அந்த பொண்ணு தான் சாமி மேல சத்தியம் பண்ணியாச்சு. பேசாம மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போவியா? நின்னு பேசிக்கிட்டு இருக்கிய.
நான் இதை நம்ப மாட்டேன். என் பிள்ளை என்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், நம்பவே மாட்டேன். முத்து வாப்பா வா. இத பாரு, உங்க கழுத்துல நீதான் தாலி கட்டினேன்னு சொல்ற, நிஜமாவாப்பா? நான் கட்டலைன்னு ஊரே கேட்கும்படியா சத்தம் போட்டு சொல்லுப்பா.
அம்மா, அவ கழுத்துல தொங்குற தாலி நான் கட்டினது.
விடுங்க அவளை.
அம்மா குழுக்கள் வந்துருச்சா?
என்னைக்கு அவ கழுத்துல தாலி ஏறிடுச்சோ, தாலி கட்ட இடம் தான் அவளுக்கு சொந்தம். இனிமே அவளை அடிக்கிறதுக்கு தொடறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல.
என்ன பேசுற?
போங்க நீங்க.
வாடா வாடா.
வாமா வா.